TAP TV நேயர்கள் அனைவருக்கும் மல்லிகார்ஜுனனின் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சித்திரை 1 தமிழ் புத்தாண்டு. சூரியன் மேச ராசியில் பிரவேசிக்கும் நாள் தான் சித்திரை 1 அப்படின்னு சொல்லப்படுகின்றது. இப்ப மேச ராசியில் சூரியன் வரும் நாள், அந்த மேச ராசியில தான் வந்து சூரியன் உச்சமாகக்கூடிய ராசி. அந்த ராசி நம்ம தலைராசி அப்படின்னு சொல்லுவோம். அந்த தலைராசியில் வரக்கூடிய நாள் தான் தமிழ் புத்தாண்டா நாம் வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இந்த புத்தாண்டுல என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முருகனுக்குரிய திதியான சஷ்டி திதியில் இந்த வருடம் பிறக்கின்றது. அதே போல இந்த இரேழு லோகத்தையும் கட்டியாலும் ஜகத்தையே கட்டியாலும் சிவபெருமான் பிறந்த நட்சத்திரமான திருவாதிரை நட்சத்திரத்தில் இந்த புத்தாண்டு பிறக்கின்றது. இன்னைக்கு இவ்வளவு சிறப்பு வாய்ந்ததுங்க இந்த வருட புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு. இது வந்து குரோதி வருடம் அப்படிங்கிறது சொல்லுவோம். இந்த குரோதி வருடத்துல நம்ம சித்தர்கள் வந்து நிறைய பாடி வச்சிருக்காங்க இந்த குரோதி வருடத்தை பத்தி. சரி, இந்த புத்தாண்டு அப்படின்னு சொல்லும் பொழுதே நம்மளுக்கு மனதில் எல்லாருக்குமே நினைவுக்கு வருவது கனி காணல் அப்படிங்கிற நிகழ்ச்சி. இதை வந்து கேரளா சைடு இப்போ எல்லாம் வந்து விஷு கனி அப்படின்னு சொல்லுவாங்க, விஷு கனி பார்த்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இந்த வருடம் தமிழ் புத்தாண்டு 14/4/2024 தேதி வருகின்றது. நம்ம கனி, இந்த கனியெல்லாம் வாங்கணும் இல்லையா, அதை வந்து நம்ம சனிக்கிழமை அதுக்கு முன்னாடி நாளே நம்ம வந்து அதை எல்லாமே வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். என்னென்ன பழம் சார் வாங்கணும் கனி அப்படின்னு சொல்லிட்டீங்க. இந்த கனி காணுதல் நிகழ்ச்சிக்கு என்னென்ன பழங்கள் நம்ம வாங்கணும் அப்படின்னா, முதல்ல இந்த முக்கனிகள் சொல்லுவோம் இல்லையா, மாம்பழம், பலாப்பழம், வாழைப்பழம். இந்த முக்கனிகளோட சேர்த்து நமக்கு என்னென்ன கனிகள், இறைவனுக்கு என்னென்ன கனிகள் நம்மளுக்கு படைக்கணும்னு தோணுதோ அந்த மாதிரியான கனிகள் எல்லாமே வாங்கி வைத்துக் கொள்ளலாம். இதில் முக்கியமாக அன்னாசி பழம், இது லட்சுமி தேவிக்கு உகந்த பழம். அந்த அன்னாசி பழத்தை வாங்கி வைத்துக் கொள்வது நல்லது. அதுக்கப்புறம் வந்து பூக்கள் எல்லாமே வாங்கி வைக்கணும். பூ நம்ம சொல்லுவோம் இல்லையா, பொண்ணு வைக்கிற இடத்துல ஒரு பூவாவது வைங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதனால பூக்கள் என்னென்ன பூக்கள் முடியுதையோ பூக்கள் வாங்கி வைத்துக் கொள்ளலாம். தாம்பூலம் வைக்கணும். தாம்பூலம் அப்படின்னாவே வெற்றிலையும் பாக்கும் இரண்டும் சேர்ந்ததுதான் தாம்பூலம். அதனால தாம்பூலம் வச்சுட்டு அதுல ஒரு எலுமிச்சம்பழம், ராஜகனி, எலுமிச்சம்பழம்ங்கிறது ராஜகனி, அதனால எலுமிச்சம்பழம் ஒன்று வந்து வச்சிடுங்க.
அப்புறம் நம்ம வீட்டில் ரூபா நோட்டு கட்டும் இருக்கு இல்லையா, அந்த நோட்டு கட்டுகள் 500 ரூபாய் கட்டாக இருந்தாலும் சரி, 100 ரூபாய் கட்டாக இருந்தாலும் சரி, 50 ரூபா 10 ரூபா கட்டாக இருந்தாலும் வைத்துக் கொள்ளலாம். சார் எங்களுக்கு அந்த மாதிரி கட்டெல்லாம் வச்சு எல்லாம் வீட்டிலலாம் வச்சுக்கிட்டு இருக்கிற பழக்கம்லாம் இல்லை சார், அந்த அளவுக்கு எங்ககிட்ட இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க ஒன்றும் கவலையே பட வேண்டாம். அதனால உங்ககிட்ட இருக்கிற பணத்தை ஒரு 2 தாளாவது அங்கே வச்சுட்டு மீதி வந்து சில்லறை காசு நிறையா இருக்கு இல்லையா, அந்த சில்லறை காசுகளை வந்து நீங்கள் வந்து வைத்துக் கொள்வதும் மிகவும் நல்லது. சில்லறை காசை நீங்கள் வந்து அங்கே வந்து வச்சிடலாம். ஓகே, அதை வச்சுட்டோம். வீட்டில் நம்ம நகை இருக்கும் இல்லையா, அந்த நகைகளும் அங்கே கொண்டு வந்து வச்சிடலாம். இதில் முக்கியமாக நம்ம வாங்க வேண்டியது கண்ணாடி ஒன்று வந்து வாங்கணும். முகம் பார்க்கின்ற கண்ணாடி புதுசாக தான் வாங்கணுங்க. வீட்டில் என்கிட்ட ஏற்கனவே பழசு நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு கொண்டுட்டு வந்துட்டு அதை வச்சுக்க கூடாது. ஏன்னா அந்த கண்ணாடி லட்சுமி கடாட்சம் வாய்ந்தது. அதனால புது கண்ணாடி வாங்கி வச்சிடணும். இது எல்லாத்துலேயுமே ஒரு தாம்பாளத்தில் நீங்கள் வந்து அரேஞ்ச் பண்ணி, அதாவது சித்திரை 1க்கு முதல் நாளே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு அதை பூஜை ரூமில் கொண்டு போயிட்டு சாமி முன்னாடி வச்சிடுங்க. இப்போ நைட்டு வந்து நாம் தூங்கிடணும். காலையில் முதல் முதலாக கண் விழிக்கிறத இந்த கனி காணுதலில் தான் கண் விழிக்கணும். அதுக்கு எப்படிங்க சார் கண்ணை மூடிட்டா நாமளே போனால் எங்கேயாவது இடிச்சிட்டு விழுந்துட மாட்டேன் அப்படின்னு கேள்வி கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் பெரியவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து உங்களை நீங்கள் கண்ணை மூடிட்டு இருக்கும் பொழுதே உங்களை வந்து கூட்டிகிட்டு போயிட்டு அந்த கனியை காட்டும் பொழுது நீங்கள் அந்த கனியில தான் கண் முழிக்கணும். அந்த கனியில நீங்க கண் விழிச்சாவே அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் இந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். எல்லா வளங்களும் எல்லா நலங்களும் செல்வ செழிப்பும் உங்களை வந்து தானாகவே வந்து சேரக்கூடியதான இந்த கனி காணும் நிகழ்ச்சி. இந்த கண்ணாடி வழியா உங்க முகத்தையும் அந்த கனியையும் அந்த பணத்தையும் பார்க்க அது பல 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 பலன்னு நல்லா பெருகுங்க. அதனாலதான் அந்த கண்ணாடி மூலியமா நீங்க அந்த கனியை பார்க்கலாம், உங்க முகத்தை பார்க்கலாம், அந்த பணத்தை அதன் மூலியமாக நீங்க பார்க்கும் பொழுது ஒரு கண்ணாடியில நம்ம பார்க்கும்போது அது பிரதிபலிக்குது இல்லைங்களா, அதனால அது வந்து பெருகும். அதனால நீங்க அந்த நிகழ்ச்சியை முதல்ல நீங்க வந்து பார்த்துருங்க. அது உங்க பெரியவங்க மூலியமா நீங்க போய் அது வந்து பார்த்துட்டு அந்த வருடம் முழுவதுக்குமே நல்லா இருக்கும். என்னன்னா இந்த கனி காணுதல் அப்படிங்கிறது சார் நம்ம சைடில் மேக்சிமம் பண்றது இல்லை, அதெல்லாமே வந்து வேறு மாநிலத்தில் தான் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லையா. இது நம்ம மாநிலத்தில் நாம் பண்ணிட்டு இருந்த விஷயம் தாங்க இப்போ வந்து நாம் வந்து விட்டுட்டோம். அதனால அவங்க வந்து ரெகுலராக பாரம்பரியமாக பண்ணிட்டு இருக்காங்க. இது பண்றது நமக்கு மிக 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 நல்லது. சரிங்க சார், இதை வந்து நம்ம வந்து முடிச்சிட்டோம். இந்த கனி காணுதல் நிகழ்ச்சியை வந்து நம்ம வந்து முடிச்சிட்டோம். அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னா குளிக்கிறது அப்படிங்கிற விஷயத்துக்கு இப்போ வரலாம். இந்த புத்தாண்டுல மட்டுமே குளிக்கும் பொழுது மருந்து நீர் அல்லது மருத்து நீர் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அந்த மருந்து நீரையும் மருத்து நீரையும் நாம அந்த ரெண்டுமே ஒன்று தான். அந்த நீரை நம்ம தலையில வச்சுட்டு நம்ம குளிக்கிறது மிக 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 நல்லது. சரிங்க சார், இப்போ மருந்து நீர் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா, அது எங்க கிடைக்கும் அப்படின்னு கேட்கலாம்.
அது எங்கே கிடைக்கும் அப்படின்னா, நம்ம கோயில்கள் அதாவது பழமை வாய்ந்த கோயில்கள் எல்லாமே இருக்கு இல்லையா, அந்த கோயில்கள் எல்லாவற்றிலையுமே இந்த மருத்து நீர் தயார் பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் அருகில் உள்ள ஆலயங்களுக்கு சென்று நீங்கள் வந்து விசாரிச்சிட்டிங்கன்னா, இது வந்து சித்திரை 1 கிடைக்காதுங்க. சித்திரை 1க்கு முதல் நாளே நீங்கள் வந்து வாங்கி வச்சுக்கணும். அப்போ தான் நீங்கள் வந்து காலையில் அதை தலையில் வச்சுட்டு குளிக்க முடியும். சரிங்க சார், இந்த மருத்து நீரை நீங்கள் வாங்கிடுறீங்க, எங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கும் பொழுது நம்ம தயார் பண்ணலாமான்னா தயார் பண்ணலாம். ஆனால் அதுக்குண்டான வழிமுறைகள், அதற்குண்டான சேர்க்கும் பொருட்கள், இது எல்லாமே கொஞ்சம் நம்மளுக்கு வந்து புதுசாக நம்ம பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமான விஷயம். அதனால இந்த மருந்து நீர் உங்களுக்கு எங்கே கிடைக்குதோ, எந்த ஆலயத்தில் வந்து கண்டிப்பாக கிடைக்கும், நீங்கள் சொல்லி வச்சு எப்படியாவது வந்து வாங்கிடுங்க. சரிங்க சார், இந்த மருத்து நீர் அப்படின்னா என்ன அப்படிங்கறது கேட்குறீங்க இல்லையா, என்னென்ன பொருட்கள் சேர்ந்தது சார் இந்த மருத்து நீர், அதனால என்ன பயன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அதில் என்னென்ன பொருள் சேர்ப்பாங்க அப்படின்னா, எந்தெந்த மூலிகைகள் சேர்ப்பாங்க அப்படின்னு பார்த்தா, தாமரை பூ சேர்ப்பாங்க, தாளம்பூ சேர்ப்பாங்க, மாதுளம்பூ சேர்ப்பாங்க, நம்ம துளசி சேர்ப்பாங்க, சீதேவியார் செங்கழு நீர் அப்படிங்கிற மூலிகை சேர்ப்பாங்க. அதற்கப்புறம் விஷ்ணு கிராந்தி வந்து சேர்ப்பாங்க. அடுத்தது வந்து வில்வம், அருகு, பீர்க்கு, இது எல்லாமே சேர்த்துட்டு அடுத்ததா அவங்க வந்து சேர்க்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா பால் சேர்ப்பாங்க, கோமியம் சேர்ப்பாங்க, கோசலை சேர்ப்பாங்க, அதுக்கு வந்து கோரோசனையும் சேர்ப்பாங்க, மஞ்சள், அடுத்தது சுக்கு, மிளகு, திப்ளி, இத்தனையும் சேர்த்து அதை வந்து அவங்க அரைச்சி அதை வந்து ஒரு விதமாக தயார் பண்ணுவாங்க. அதனால இந்த பொருட்கள் எல்லாமே சேர்ந்தது அவ்வளவு மகத்துவம் வாய்ந்ததுங்க இந்த மருந்து நீர் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த மருந்து நீரை நம்ம காலையில தலையில வச்சுட்டு நம்ம குளிக்கும் பொழுது நம்மளை அண்டிய எல்லா தோஷங்களையும் போக்கக்கூடியது இந்த மருத்து நீர். நம்மளுக்கு இதுவரைக்கும் இருந்து வந்த நோய் நொடிகள், பாவங்கள் எல்லாவற்றையும் தீர்க்கக்கூடிய இந்த மருத்து நீரை நம்ம தலையில வச்சுட்டு அப்புறமேல நம்ம ரெகுலரா குளிக்கிற மாதிரி தலைக்கு குளிச்சுட்டு வந்துட்டு புத்தாடைகள் அணிந்து கொள்ளலாம். சரிங்க சார், இந்த நீர் எனக்கு வந்து கிடைக்கல, என்ன சார் பண்றது அப்படின்னு மன வருத்தம் பட வேண்டாம். நம்ம வீட்டில் வாங்கி வச்சிருப்போம் இல்லையா புனித நீர்கள், இந்த காசியிலிருந்து கொண்டு வருவது, ராமேஸ்வரத்திலிருந்து கொண்டு வருவது, அப்படி இல்லைன்னா நம்ம குலதெய்வ கோயிலிலிருந்து வாங்கிட்டு வரோம் இல்லையா, அந்த நீரை கூட வந்து நீங்க முதல்ல தலையில வச்சுட்டு பயன்படுத்தலாம். சரிங்க சார், இது எதுவுமே எங்க வீட்டில் இல்லை, இப்போ நான் என்ன பண்ணலாம்னா, நம்ம வீட்டு டேப் வாட்டர் இருக்கு இல்லையா, அந்த தண்ணீரை நீங்க பிடித்து கொண்டு அதுல கொஞ்சமா மஞ்சள் தூள் கலந்து நீங்க கையில வச்சுட்டு ரெண்டு கையிலையும் மூடி கண் மூடி எல்லா விதமான நதிகளின் இதுவும் வந்து நம்மளுக்கு வந்து சேரணும், நதிகளின் ஆக்கர்ஷணமும் இந்த நீர்ல வந்து சேரணும்னு நீங்க வேண்டிட்டு தலைக்கு குளித்தாவே மிக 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 எல்லா தோஷங்களையும் போக்கக்கூடியது இந்த நீராக அமையும். சரிங்க சார், அப்படி இல்லை நான் என்ன பண்ணணும் அப்படின்னீங்கன்னா, 6 மணிக்கு மேலே, காலையில் 6 மணிக்கு மேலே நல்லெண்ணெயை தலையில் வச்சு குடிக்கிறதும் நல்லது. தீபாவளிக்கு மட்டும்தான் நம்ம 6 மணிக்கு முன்னாடி குடிப்போம். எப்பயுமே நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம தலைக்கு எண்ணெய் வைத்து குளிக்கிறது காலையில் சூரிய உதயத்திற்கு பின் தான் தலையில் எண்ணெய் வைத்து குளிக்க வேண்டும். மீதி நாளில் இது வந்து விதிவிலக்கு ஒரே நாள் தீபாவளி மட்டும்தான். சரிங்க சார், நாம வந்து குளிச்சு முடிச்சிட்டோம். அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ நம்ம கனியை வந்து நம்ம இதில் வச்சிருப்போம் இல்லையா, பூஜை ரூமில் வச்சிருக்கோம் இல்லையா, புத்தாடை அணிந்து கொண்டு அந்த கனியை எல்லாமே இறைவனுக்கு படைத்து நெய்வேத்தியம் இறைவனுக்கு வைத்து அன்று பூஜை புனஸ்காரங்கள் எல்லாமே செஞ்சுட்டு உங்க வீட்டில் பெரியவங்க எல்லாமே இருப்பாங்க இல்லையா, அவங்க காலில் விழுந்து அன்னைக்கு வந்து ஆசீர்வாதம் வாங்குறது மிக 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 நல்லது. அவங்க கையால 1 ரூபாவா இருந்தாலும் 10 ரூபாவா இருந்தாலும் 100 ரூபாவா இருந்தாலும் எவ்வளவு அவங்க கொடுத்துறாங்களோ அந்த பணத்தை வாங்கிட்டு போய் உங்க பர்ஸ்லயோ இல்லை உங்க கேஷ் பே பாக்ஸ்லயோ வைங்க. அந்த வருடம் முழுவதும் அந்த பணம் பணத்தை பெருக்கி கொடுக்கும். அதனால உங்க அந்த ஆசீர்வாதமும் பணமும் உங்களை நன்றாக காப்பாற்றும். ஓகே சார், இப்போ வந்து காலையில இந்த இதெல்லாமே முடிச்சிட்டோம். இப்போ மத்தியானம் என்ன பண்ணணும் அப்படின்னா, இறைவனுக்கு இலை போட்டு நம்ம அறுசுவை உணவு அன்னைக்கு வந்து கண்டிப்பா படைக்கணுங்க. 6 விதமான சுவைகள் இருக்கணும். ஆனா நாம இப்ப என்ன பண்றோம், நம்மளுக்கு என்ன கிடைக்குதோ அந்த சுவை மட்டும்தான் சாப்பிட்டுருப்போம். கசப்பும் துவர்ப்பும் நாம வந்து கண்டிப்பா இப்போ வந்து யூஸ் பண்றதே கிடையாது. அதனால நீங்க கசப்பும் துவர்ப்பும் கண்டிப்பாக இந்த நாள் சேர்த்துக்கொள்ளும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, வேப்பம்பூ இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு வேப்பம்பூ ரசமாகவும் வைக்கலாம், மாங்காய் பச்சடியாகவும் வைக்கலாம். அந்த வேப்பம்பூவே ஒவ்வொரு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வாழைப்பழம் இருக்குங்க இல்லையா, அதுல வந்து நாட்டு சர்க்கரையை கலந்து அந்த வேப்பம்பூவும் கலந்து பஞ்சாமிர்தம் மாதிரி செஞ்சும் சாப்பிடலாம் அன்றைக்கு. இது எல்லாமே நம்ம வந்து முடிச்சிடுறோம். நம்ம இறைவனுக்கு எல்லாமே படைச்சிட்டு அன்னைக்கு அன்னதானம் செய்வது மிக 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 அவசியம். இப்போ ஒரு 4 பேருக்கு பக்கத்தில் இருக்கிற 4 பேருக்கு கூப்பிட்டு சாப்பாடு போடுங்க. அப்படி இல்லைன்னா அன்னைக்கு கொண்டு போய் யாராவது முடியாதவங்களுக்கு கொண்டு போய் அன்னைக்கு வந்து அன்னதானம் வாங்கிட்டு கொடுத்துட்டு வருவது மிகவும் நல்லது. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, காலையில சொன்னோம் இல்லையா, காலையில அந்த கனிக்கானது தண்ணி நாம் எல்லாமே குளிச்சுட்டு நாம நேராக போய் முதல் முதல் அன்னைக்கு பண்ணக்கூடிய செலவு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உப்பும் கல்லுப்பு, உப்புனாவே கல்லுப்பு வாங்குங்க, ஒரு மஞ்சள் வாங்குங்க. அந்த ரெண்டு தான் உங்களோட இன்னையோட முதல் செலவா இருக்கணும். அதையும் கொண்டு வந்து பூஜை ரூம்ல வச்சுட்டு நீங்க வந்து காலையிலேயே வந்து பூஜை புனஸ்காரங்கள் செய்து கொள்ளலாம். சரிங்க சார், இது எல்லாமே முடிச்சோம். மத்தியானம் உணவும் சாப்பிட்டாச்சு, எல்லாமே பண்ணியாச்சு. இப்போ என்னென்ன பண்ணணும்னா, முக்கியமான விஷயம் ஒன்று பண்ணணும். நம்ம எல்லார் வீட்டிலும் முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு பொருள் என்ன, ஒரு இருக்கக்கூடிய முக்கியமான இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாங்கம்.
என்னங்க சார், நாங்கள் ஒன்றும் ஒரு பெரிய ஜோதிடர் கிடையாது, எங்கள் வீட்டில் எதுக்கு சார் பஞ்சாங்கம் வாங்கி வைக்கணும் அப்படின்னா அதுக்குண்டான இது எல்லாமே இப்போ சொல்கிறோம். பஞ்சாங்கம் அப்படின்னு பஞ்சா அப்படிங்கும்போது 5 அப்படின்ட்டு பொருள். 5 விதமான அங்கங்களை கொண்டதுதான் பஞ்சாங்கம். அதுல என்னென்ன நம்ம வந்து பார்க்கணும் அப்படின்னா, திதி இருக்கு, நட்சத்திரம் இருக்கு, வாரம் இருக்கு. வாரம்ங்கும் போது நாள், திதி, வாரம், நட்சத்திரம், யோகம், கரணம், இந்த ஐந்தும் கொண்டதுதான் பஞ்சாங்கம். திதிகள் அப்படின்னு நம்ம சொல்லும் போது உங்களுக்கு தெரியும், அமாவாசைக்கு அடுத்த நாள் பிரதமை, பிரதமையிலிருந்து பௌர்ணமிக்கு முன்னாடி நாள் முழுக்க வளர்பிறை தேதிகள். அடுத்தது பௌர்ணமிக்கு அடுத்த வரத பிரதமை இருக்கீங்களா, அதிலிருந்து அமாவாசை சதுர்த்தசி வரைக்கும் வர்றது வந்து தேய்பிறை திதிகள் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது வந்து வாரம். வாரங்கும் பொழுது திங்கட்கிழமையில் ஆரம்பித்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் வர நாட்கள் இருக்கு இல்லைங்களா, அதுதான் வந்து நம்மளுக்கு வந்து வாரம் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது நட்சத்திரம். நட்சத்திரங்கள் 27, அஸ்வினி முதல் ரேவதி வரை உள்ள நட்சத்திரங்கள். அப்புறமா யோகங்கள். யோகம் அப்படின்னு சொல்லுவோமே, ஒரு சில பேர் வந்து என்ன ஏதுன்ட்டு வந்து கொஞ்சம் குழப்பிக்குவாங்க. அது என்ன குழப்பம் வருது அப்படின்னா, நம்ம அமிர்த யோகம், சித்த யோகம், மரண யோகம், இந்த மாதிரி யோகம் இருக்கு இல்லையா, அந்த யோகங்கள் கிடையாது. மொத்தம் 27 வகையான யோகங்கள் உண்டு. விஸ்கம்பத்தில் ஆரம்பிச்சு நம்மளுக்கு நிறைய யோகங்கள் வந்துகிட்டே இருக்கும். அந்த யோகங்கள்ல வந்து நமக்கு சோபனம், சௌபாகியம், இந்த மாதிரி மிக அதிசக்தி வாய்ந்த யோகங்கள் இருக்குங்க. அந்த மாதிரி யோகங்களை வந்து படிக்கலாம். அடுத்தது வந்து கரணங்கள். இதுல வந்து சரகரணம், ஸ்திரகரணம் இருக்கு. அந்த கரணங்கள் எல்லாமே படிக்கலாம். சரிங்க சார், இந்த பஞ்சாங்கத்தை படிக்கிறதுனால நம்மளுக்கு என்னங்க சார் நம்ம நல்லது கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சாங்கத்துல வந்து இந்த வருடத்துல யாரு ராஜா, யாரு மந்திரி, யாரு சேனாதிபதி, யாரு அர்க்கியாதிபதி, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இந்த பஞ்சாங்கத்துல இல்லாத விஷயங்கள் எதுவுமே கிடைக்காது. இந்த வருடத்தில் என்ன நிகழ்கின்றதோ அது வந்து இந்த பஞ்சாங்கத்தில் கண்டிப்பாக இருக்கின்றது. தங்க விலை ஏற்றம், மழை பற்றி, வெள்ளம் பற்றி, உங்களுக்கு என்னென்ன ஷேர் மார்க்கெட் பற்றி அது இல்லாத விஷயங்கள் எல்லாமே கிடையாது. ஆனால் நாம வந்து அதை பார்க்கறது இல்லை, அது மட்டும்தாங்க. அதனால நீங்க பஞ்சாங்கத்துல தொட்டு அதை படிக்க ஆரம்பிச்சீங்கன்னாவே பஞ்சபூதங்களின் சக்தியும் நவ கிரக நாயகங்களின் யோகமும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதனால நீங்க வந்து தெரியுதோ தெரியலையோ பஞ்சாங்கத்தை டெய்லி படிச்சுட்டு வந்தாவே உங்களுக்கு இருக்கின்ற கிரக தோஷங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். பஞ்சாங்கத்தை தொடக்கூடியவர்கள் யோகம் பெற்றவர்கள். அதனால நீங்க வந்து பஞ்சாங்கத்தை கண்டிப்பாக இந்த தமிழ் புத்தாண்டுல வாங்கி அந்த பஞ்சாங்கத்தை படிங்க. அப்படி இல்லைன்னா ஈவினிங் சாயந்தரமானா எல்லா கோயில்களிலுமே பஞ்சாங்க படலம், படிக்கும் படலம் அப்படின்னு இருக்கும். அதனால நீங்க அங்க போய் அவங்க பஞ்சாங்கத்தை ஒரு பெரியவர் படிப்பாங்க, இல்ல அங்க இருக்கிற வயதில் மூத்தவர்கள் வந்து படிப்பாங்க. அந்த பஞ்சாங்கம் படிக்கிறத கேட்டாவே உங்க கிட்ட இருக்கிற எல்லா தோஷங்களும் விலகி இந்த வருடம் முழுவதும் உங்கள் வாழ்க்கை வளமாக மகிழ்ச்சியோடு கொண்டாடி வாழ்வில் எல்லா வளங்களும் எல்லா சுகமும் பெற்று வளமோட வாழுங்கள் என்று வாழ்த்தும் உங்கள் அன்பு நண்பன் மல்லிகார்ஜுனன்.